Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். நாக்கால மூக்க தொட முடியுமா அப்படின்ற அந்த ஃபேமஸான டைலாக்கை ரசிக்காத நைன்டிஸ் கிட்டே இருக்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் தாமரை பூவுக்கும் அப்படின்ற அந்த பாட்டை ரசிக்காத ரசிகர்களும் இருக்க மாட்டாங்க. ரீசெண்டாக கூட விஜய் அவர்களோட லியோ படத்தில் இந்த பாட்டு இடம்பெற்று நல்ல வரவேற்பு பெற்றிருந்துச்சு. நைன்டிஸ் கிட்களால் கொண்டாடப்பட்ட ஒரு ஹீரோ தான் நம்ம விக்னேஷ் அவர்கள். இருபது வருஷம் கழித்து red flower அப்படின்ற படத்தின் மூலமாக திரும்ப கம்பேக் கொடுக்குறாரு. அந்த படத்தோட ஆடியோ லான்ச் இன்னைக்கு நடந்துச்சு. அதில் நடிகர் விஷால் சிறப்பு விருந்தாக கலந்துக்கிட்டாரு. விஷால் அவர்கள் மைக்கை பிடிக்கும் போதே கையெல்லாம் வந்து உதற ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏடா இன்னும் தலைவனுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு நம்ம யோசிக்கும் போதே விஷால் அவர்கள் அதுக்கு விளக்கமும் கொடுத்துட்டாரு.
எல்லோருக்கும் வணக்கம். இது ஏன் நான் மைக்கை ஆட்டுறேன்னா, இந்த வீடியோவும் வைரல் ஆகி மதகஜராஜா எப்படி ஹிட் ஆக்குனீங்களோ அதே மாதிரி red flower படமும் இந்த இந்த உலகம் முழுக்க இந்த விழாவோட வீடியோ போய் சேர்ந்து red flower படம் பார்க்கணுன்னு நான் வேண்டிக்கிறேன். அதனால தான் இந்த செய்கை செஞ்சேன். முதல்ல உங்கள் எல்லோருக்கும் பி வாசு சாரா தெரியும், லெஜெண்டரி ஃபிலிம் மேக்கர். எனக்கு P Vasu uncle. P Vasu sir வந்து வந்ததுக்கு ரொம்ப நான் இந்த குழு சார்பாக நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா பி வாசு நிறைய இயக்குனர்கள் வந்து ஒரு படம் ரெண்டு படத்துலேயே அப்படியே போயிடுறாங்க. ஆனால் இன்றைய வரைக்கும், அப்போலேருந்து இப்போ வரைக்கும் இன்னும் பி வாசு சார் வந்து நம்ம மனசில் நிற்கிறாருன்னா that's because of his films and that's because of his vision. முதல்ல இந்த இந்த விழாக்கு எப்படி இப்படி அர அரங்கம் நிறைந்த ஒரு காட்சியாக அளிக்குதோ அதே மாதிரி இந்த திரைப்படம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி ரிலீஸ் ஆகும்போது இதே மாதிரி அரங்கம் நிறைந்த காட்சியை பார்க்கணுன்றது என்னோட ஆசை. ரொம்ப நன்றி. நீங்கள் முதல்ல வந்து red flower திரைப்படத்துக்கு இந்த இந்த விழாக்கு வந்ததுக்கு எல்லோரும் வந்து ரொம்ப நன்றின்னு சொன்னாங்க. இல்லைங்க, இது என்னோட கடமை. தயவு செஞ்சு இந்த சின்ன படம் பெரிய படம் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. இந்த வெள்ளி திரையில என்ன காணப்படுதோ அதுதான் படம். அது சின்ன ஹீரோவாக இருந்தாலும் பெரிய ஹீரோ இருந்தாலும் முது புதுமுக இயக்குனராக இருந்தாலும் பெரிய இயக்குனராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் திரைப்படம். ஸோ அந்த வகையில் என்னோட கடமையாக
அதை பற்றி தொடர்ந்து பேசின விஷால் வந்து நான் ஏன் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தேன், எனக்கும் விக்னேஷ்க்கும் உள்ள நட்பு என்ன அப்படின்றத ரொம்ப அழகாக விவரிச்சிருந்தார்.
என் நண்பன் போராளி விக்னேஷ் அவர்களுக்காக நான் வந்து எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சு எல்லோருக்கும் வேலை இருக்கும், பட் இருந்தாலும் இந்த வேலை ரொம்ப முக்கியமான வேலை. நான் விக்னேஷ்க்கு உறுதுணையாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு நான் வந்து நான் வரேன்னு நான் சொன்ன சொன்னது காரணம் வந்து அவர் வந்து அவர் பேசின மனசார பேசினார் பாருங்களேன். அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ அவமானங்கள் அவ அவமானங்கள் தா தாங்கி எவ்வளோ முயற்சிகள் பண்ணி இந்த திரைப்படத்துக்கு வரைக்கும் வந்திருக்காருன பயணம் அது வந்து அவரோட வழியில் வந்து எனக்கும் அந்த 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 உணர்வு இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து விக்னேஷ் அவர்களுக்கு இந்த திரைப்படம் red flower வந்து மிகப்பெரிய திருப்புமுனையாக இன்னொரு இன்னிங்ஸ் தொடங்க தொடக்கத்துக்காக விக்னேஷ்க்கு அமையணும் நான் நான் வாழ்த்துறேன்.
விஷால் ஒரு மேடையில் இருக்காரு அப்படின்னா அந்த இடத்துல அரசியல் இல்லாமல் எப்படிங்க இருக்கும்? சரி, தலைவன் நல்லா பேசிட்டு இருக்கானே அப்படின்னு யோசிக்கும் போது லைட்டாக நடுவில் அரசியலாக ரெண்டு விஷயங்கள் வந்து பேசிட்டு போயிட்டாரு.
எனக்கு பிடிச்ச இரண்டு அரசியல்வாதிகள், ஒன்று பகத்சிங், இரண்டு ரெண்டு ரெண்டாவது இடம்பெற்றவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அவருக்கு வந்து ட்ரிபியூட் பண்ணி நீங்கள் தொடங்கினது வந்து ரொம்ப நன்றி. அது இன்னும் நீங்கள் ஞாபகம் வச்சிருக்கீங்கன்றது ரொம்ப சந்தோஷம்.
தொடர்ந்து பேசின விஷால் அவர்கள் இந்த யூடியூப் ரிவ்யூவர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருந்தாரு. அது என்னன்றதை இப்போ பார்க்கலாம்.
அண்ட் எக்ஸிபிட்டர்ஸ் அசோசியேஷன் சார்பாக நான் அவங்களுக்கும் நான் விண்ணப்பம் வைக்கிறேன், இன்க்ளூடிங் கமலா தேட்டர் ஒரு உரிமையாளருக்கும் மற்ற உரிமையாளர்களும். இனிமே வரக்கூடிய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகும்போது வெள்ளிக்கிழமை தயவு செஞ்சு ஒரு மூணு நாளைக்கு மட்டும் பன்னெண்டு காட்சிகளுக்கு மட்டும் யாராவது வந்து ரிவ்யூ எடுக்கிறதுக்கு வராங்கன்னா, மைக்கு நீட்டிக்கிட்டு வராங்கன்னா தயவுசெய்து தப்பாக நினைக்க வேணாம். நீங்கள் தப்பாக நினச்சாலும் I'm sorry, I have to, என் ஆதங்கத்துக்கு நான் கொட்டி தீ தீக்கணும். நீங்கள் உள் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வந்துட்டு படம் பார்த்துட்டு நீங்கள் அந்த மைக்கை நீங்கள் நீட்டிட்டு உங்கள் கருத்தை நீங்கள் சொல்லிடுங்க. ஆனால் தயவு செஞ்சு அவங்கள வந்து ஒரு த்ரீ டேஸ் மட்டும் வெளியில், தப்பாக நினைக்க வேணாம், உள்ளார ப்ரெமிசஸ் இல்லாமல் வெளியில் அவங்கவுங்க வண்டி வாகனத்தில் ஏறி வெளியில் போகும்போது நீங்கள் அவங்கள வந்து போய் நீங்கள் வெளியில் கே கே கேட்டுக்கோங்க. அவங்களோட ரிவ்யூ கேட்க வேணாம்னு நான் சொல்ல, வெளியில் கேளுங்க. ஆனால் தயவு செஞ்சு ஒரு மூணு நாட்களுக்கு மட்டும் அந்த பன்னெண்டு காட்சிகள் மட்டும் எக்ஸிபிட்டர் அசோசியேஷன் நான் ஒரு வேண்டுகோளை விண்ணப்பமாக வைக்கிறேன். உள்ள மட்டும் கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணி உள்ளே வந்து எடுக்க வேணாம்னு சொல்லுங்க. வெளியில எடுத்துக்கோங்க. விமர்சனங்கள் கண்டிப்பா யார் முதல்ல விமர்சனம் போடுறதுன்னு ஒரு போட்டி இருக்கும், அது தப்பே கிடையாது எல்லாரும். ஆனா நீங்க உள்ள வந்து ஒரு டிக்கெட் வாங்கி நீங்க அந்த படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்க கருத்து சொல்லிட்டு அப்புறம் மக்களோட கருத்து நீங்க சொன்னீங்கன்னா சூப்பரா இருக்கும். அந்த வகையில ஒரு நல்லா இருக்கும். எந்த படத்துக்கா இருந்தாலும் அது நல்லா இருக்கும். ப்ளீஸ் தயவு செஞ்சு.
நடிகர் சங்கம் அதை பற்றின அப்டேட்டும் வந்து விஷால் அவர்கள் கொடுத்துருக்காரு. அது எந்த லெவலில் பணிகள் போயிட்டுருக்கு, எப்போ அதை திறக்க போகிறோம் அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸும் விஷால் வந்து கொடுத்திருந்தாரு.
இன்னும் மூணு மாத காலகட்டத்தில் நாங்கள் வந்து கவலைப்படாதீங்க, டைம் கன்ஸ்டன்ட் இருக்காது. அந்த நாங்கள் கட்ட க கட்ட போகிற அந்த ஆடிட்டோரியம் வெளியே நாங்கள் திறப்பு விழாக்கு அப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சின்ன திரைப்படம் வந்து இப்போ எந்த திரைப்படமாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் அந்த உங்களுக்கு பயன்படும். நீங்கள் அந்த டைம் வாட்சே பார்க்க தேவையில்லை. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பூனா அமையும், ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா அமையும்.
தயாரிப்பாளர் சங்கம் இருக்கிறதுனால நான் வந்து நடிகர் சங்கம் சார்ந்த உறுப்பினர்கள் இருக்காங்க, கதிரேசன் சாரும் இருக்கார் ஆஃபீஸ் வேறு. அவர் சார்பாக நான் ஒரு விண்ணப்பம் உங்கள் எல்லோருக்கும் நான் வைக்கிறேன், பத்திரிகையாளர்கள் plus YouTubers and every one.
சரி, இதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பலான்னு கிளம்புனா குறுக்க நம்ம ஆங்கர் வந்து ரெண்டு கேள்வியை கேட்டு விட்டாங்க. கேள்வி கேட்ட ஆங்கரே வந்து நம்ம விஷால் திரும்ப கலாய்ச்சிருப்பாரு. அது என்னன்றதை இப்போ பார்க்கலாம்.
டேட் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது கன்ஃபார்ம் இல்லை சொன்னாங்க. நீங்க ஏற்கனவே அறிவிச்சிருக்கீங்க. ரெண்டு மட்டும் எங்களுக்காக சொல்லிடுங்களேன்.
நீங்கள் புடவை பட்டு புடவை கட்ட கட்டும் போதே எனக்கு தெரியும் நீங்கள் புடவைக்காக தான் இது கேட்குறீங்கன்னு. அதுக்கு தான் கேட்குறாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஏன் தேதி எப்போன்னு இல்லை அவங்களுக்கு. நான் இப்போ கவிதா வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவங்களுக்கு புடவை எப்போ வரும்னு வந்து போய் சேரும். அங்கிட்டு தேவராஜ் அண்ணன் வந்து அவங்க வீட்டுக்கு எப்போ போய் சேரும். இங்கிட்டு ஒருத்தர் இருக்கார் மீனாட்சி சுந்தரம், அவருக்கு எப்போ போய் சேரும். எல்லாருக்கும் எஸ் கண்டிப்பாக வந்து கூடி அந்த நான் அதாங்க ஒம்பது வருஷம் நான் எப்படியோ நான் தாக்கு பிடிச்சிட்டேன். இன்னும் ரெண்டு மாதத்துல இருக்கும். ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் என் பிறந்த நாள் அன்னைக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு செய்தி இருக்கு கண்டிப்பாக. ஆனால் நான் சொன்னபடி அந்த கட்டடம் எல்லாரும் பெரியவர்கள் எல்லாரும் வந்து அந்த திறப்பு விழா முடிஞ்சதுக்கு அப்புறம் மொதல் முகூர்த்தம் இப்போ நான் புக் பண்ணிட்டேன் கார்த்திகிட்ட. கண்டிப்பாக வந்து என் கல்யாணம் அங்கிட்டு தான் கட்டடத்தில். ஆனால் அது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி தாமதம் அப்படியெல்லாம் இல்லை, கூடிய சீக்கிரம் நடக்கும். அதுக்கு தான் ஓடுறேன் இப்போது, கட்டடத்துக்கு தான் ஓடுறேன். இது முடிச்சோடனே எல்லாரும் நினைக்கிறாங்க இந்த இவன் எதுக்கு இவன் வந்து டெய்லி காலங்காத்தால வந்து கட்டடத்தை பார்க்குறான், கொத்தனார்லேருந்து எல்லாரும் ஆர்கிடெக்ட் வரைக்கும் இவன் கல்யாணத்துக்காக தான் வந்து இது அவசரப்படுத்துறான் இல்லைன்னா. பட் நேரம் வந்துருச்சு, இன்னொரு டூ அண்ட் ஹாஃப் மந்த்ஸ்ல வந்துடும், டூ மந்த்ஸ்ல வந்துடும் டெஃபினட்டாக. பட் ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன் கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி இருக்குது, அது கூடிய சீக்கிரம் நான் அறிவிக்கிறேன். நல்ல கண்டிப்பாக புடவை வந்துடும் Kavitha. Thank you, thank you, all the best, God bless.
So இப்படியான இந்த ஃபன் எலமெண்ட்ஸோட தான் இந்த red flower audio launch வந்து நடந்து முடிஞ்சிச்சுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நவீன். Thank you.